அனைவருக்கும் வணக்கம். விஜயா வாசகர் வட்டத்தினுடைய இந்த கே எஸ் சுப்பிரமணியம் நினைவு மொழிபெயர்ப்பு விருதுகளுடைய நான்காவது ஆண்டு விழா, கே எஸ் சுப்பிரமணியம் நினைவு விருது இந்த ஆண்டுக்கான விருது ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு நண்பர் கார்த்திகை பாண்டியன், தமிழிலிருந்து மலையாளத்துக்கு மொழிபெயர்த்தமைக்காக திரு டாக்டர் ரா ரகுராம் அவர்கள். இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழ்ல ஒரு வசதி இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். படிக்க ஆரம்பிக்கும் போதே நீங்க வந்து மலையாளத்தையும் சேர்த்து மலையாள இலக்கியத்தையும் சேர்த்து படிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மொழிபெயர்ப்புகள் மலையாளத்திலிருந்து தமிழுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அதனால ஒரு தமிழ் இலக்கியம் அறிமுகமாகும் போதே மலையாள இலக்கியம் சேர்த்து அறிமுகமாகக்கூடிய ஒரு சூழல் தமிழ்ல இருக்கு. ஒரு இலக்கிய வாசகனா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அறிமுகமான முதல் மலையாள கவிஞர் அப்படின்னா சச்சிதானந்தன். அவருடைய ரத்த சாட்சிகள் அப்படின்னு ஒரு தொகுப்பு, சுகுமாரனுடைய மொழிபெயர்ப்பு மனோசை வெளியிட்ட ஒரு தொகுப்புல தான் அவருடைய கவிதைகள் ஆரம்பிச்சது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சச்சிதானந்தனுடைய கவிதைகளை படிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி அவர் தமிழ் மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பு மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு கட்டுரை தொடர் அந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி படிச்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் நினைவுல இருக்கும். முழுமையை தேடும் முழுமையற்ற புள்ளிகள் அப்படின்னு குறிஞ்சிவேலனுடைய மொழிபெயர்ப்புல அந்த காலத்துல தீபமா கனையா தீபம்னு நினைக்கிறேன், அதுல வெளியான கட்டுரை தொடர். அதுதான் நான் தமிழுக்கு அறிமுகமான ஒரு முதல் கட்டுரை தொடர். தகழியோட தோட்டியின் மகன் எல்லாத்துக்கும் தெரியும், சுந்தர் ராமசாமியுடைய மொழிபெயர்ப்புல அதுதான் நான் வந்து மலையாள நாவல் படித்த முதல் நாவல். அதை படிச்சு முடிச்ச கையோடவே அதே தகழி எழுதின செம்மீன் அதையும் வந்து சுந்தர ராமசாமி மொழிபெயர்த்தது. இந்த ரெண்டு நாவல் படித்த கையோட அப்போ வந்து நண்பர்களுடைய பரிந்துரையில நினைவுகள் அழிவதில்லை அப்படின்னு ஒரு நாவல் நிரஞ்சனா எழுதுனது. ஆக்சுவலா அது கன்னட நாவல், மலையாளத்துல இருந்து மொழிபெயர்த்திருந்தாங்க, பரமேஸ்வரன் மொழிபெயர்த்த ஒரு நாவல். இப்படிதான் தமிழினுடைய தமிழ்ல மலையாளத்தினுடைய கவிதைகளும் நாவல்களும் எனக்கு அறிமுகம் வச்சு. கொஞ்சம் பின்னாடிதான் சிறுகதைகளை பத்தி தெரிய வந்தது. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் சமீபத்திய மலையாள சிறுகதைகள்னு அந்த காலத்துல நேஷனல் புக் ட்ரஸ்ட் ஒரு தொகுப்பு வெளியிட்டாங்க. எம் முகுந்தன் தொகுத்திருந்தாரு, ராஜாராம் ஒருத்தர் வந்து மொழிபெயர்த்திருந்தார். அந்த தொகுப்புல இருந்து தான் சில கதைகளை எல்லாம் கோவிலன், காக்கநாடன், நாராயண பிள்ளை இந்த மாதிரியான எழுத்தாளருடைய கதைகளை எல்லாம் முதல் முதல்ல படித்தேன். இப்போ பிரபலமா இருக்கக்கூடிய சுகுமாரன், ஜக்காரியா, பத்மராஜன் இவங்களுடைய கதைகள் கூட அந்த தொகுப்புல இருந்தது. இது வந்து கிட்டத்தட்ட அந்த பள்ளி இறுதி ஆண்டு முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகக்கூடிய அந்த பருவத்துல தான் இந்த கதைகள் நாவல்களை எல்லாம் இப்போ வாசிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அப்ப எனக்கு திருப்பூர்ல நான் பழகின என்னுடைய மூத்தவர்கள் இந்த இலக்கியத்துல எனக்கு அறிமுகப்படுத்தியவங்க வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தது, நல்ல இலக்கியம் வேணுமா, நல்ல சினிமா வேணும்னா நீங்க மலையாள தேசத்துக்கு தான் போகணும், தமிழ்ல இல்லை அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தை வந்து தொடர்ந்து ஆணித்தரமா அடிச்சு சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்க தான் இந்த புத்தகங்களையும் பரிந்துரை பண்ணாங்க. அப்போ அப்ப நாம மலையாளம் படிச்சுட்டா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல என்னுடைய கல்லூரி பள்ளி நண்பர் ஒருத்தர் மலையாளி, அவர்கிட்ட இருந்து மலையாளத்தை கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மாசம் சீரியஸா மலையாளத்தையும் படிக்க ஆரம்பிச்சிருந்தேன். இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜே ஜே சுந்தர ராமசாமியுடைய ஜே ஜே வந்து இந்த ஆர்வத்தை வந்து மேல அதிகப்படுத்துற மாதிரியான ஆயிடுச்சு. அதனால தமிழ் இலக்கியத்துல வந்த இலக்கிய புத்தகங்களை படித்த அதே வேகத்தோட நான் Basheer, M T Vasudevan Nair, O V Vijayan, Zakaria, Madhavan, இது மாதிரி எல்லா எழுத்தாளருடைய எழுத்துக்களையும் தொடர்ந்து படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நண்பர்களோட சேர்ந்து ஒரு சின்ன முயற்சி, ஒரு அச்சகம் நடத்தணும் திருப்பூர்ல. அந்த அச்சகத்துல சுப்ரபாரதி மணியன் வந்து ரெண்டு கவிதை தொகுப்புகளை அச்சிட்டார். ஒண்ணு வந்து தற்கால மலையாள கவிதைகள், இரண்டாவது பதிமூன்று நெடுங்கவிதைகள். இந்த ரெண்டு கவிதைகளையும் தொகுத்து கொடுத்தது ஜெயமோகன். அப்போ அதுல ப்ரூஃப் பார்க்கும்போது இந்த மலையாள கவிதைகள் எல்லாம் படிக்கக்கூடிய சந்தர்ப்பம். அப்ப அதை படிச்ச போது அந்த கவிதைகள் ஏனோ அப்ப எனக்கு ஈர்க்கலை. அப்ப என்னுடைய நண்பர்கள்ட்ட வந்து தமிழ்ல இதை விட சிறந்த கவிதைகள்லாம் இருக்கு, இது அவ்வளவு ஒன்றும் சிறப்பா இல்லையே அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் போன ஞாபகம் இருக்கு. அப்ப இருந்தே அந்த காலத்துல இருந்தே தொடர்ந்து பார்த்துட்டு வரும்போது தமிழ் மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர் மொழிபெயர்க்கக்கூடிய நண்பர்களோட எண்ணிக்கை, எழுத்தாளரோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகம். சி ஏ பாலன், சிற்பி, குறிஞ்சிவேலன், சுந்தர ராமசாமி, ஆ மாதவன், சுகுமாரன், நிர்மால்யா, ஸ்ரீபதி பத்மநாபன் ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய மொழிபெயர்ப்புகள் தொடர்ந்து சுட சுட மலையாளத்துல என்ன வந்தாலும் தமிழ்ல உடனடியாக கிடைக்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள் இருந்துட்டே இருந்தது. அப்ப எனக்கு எல்லாம் அந்த சந்தர்ப்பத்துல படிக்கும் போதெல்லாம் நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, மலையாளத்துல இருந்து தமிழ்ல வர மாதிரியே தமிழ்ல இருந்து மலையாளத்துக்கும் அதே அளவுல வேகமா மொழிபெயர்ப்புகள் நடக்குது, அங்கேயும் இதையெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது எனக்கு. ஆனா உண்மை அப்படி இல்லை அப்படிங்கிறது வந்து கொஞ்ச நாள் கழிச்சுதான் தெரிஞ்சது. ஒப்பீட்டளவுல மிக குறைந்த எண்ணிக்கையில மட்டும்தான் தமிழ்ல இருந்து மலையாளத்துக்கு மொழிபெயர்க்கப்படுது அப்படிங்கிறது வந்து அப்ப தெரிஞ்சுட்டு கொஞ்ச நாள் ஆச்சு. அதுக்கு இன்னைக்கு நிலைமை மாறி இருக்குன்னா கொஞ்சம் மாறி இருக்குன்னு சொல்லலாம். இப்ப தமிழ்ல இருந்து மலையாளத்துக்கு முதல்ல இருந்து என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு ஒரு சின்ன பட்டியல் போடலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தேன். முக்கியமான மொழிபெயர்ப்பாளராக இருந்தவர் வந்து சி ஏ பாலன். அந்த காலத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல சி ஏ பாலன் வந்து அகிலனுடைய நாவல்களை எல்லாம் மொழிபெயர்த்திருக்காரு. சிநேகிதி, பெண், பொன்விலங்கு மாதிரியான நாவல்கள்லாம் மலையாளத்துல போயிருக்கு. அவர் தான் ஜெயகாந்தனுடைய நாவல்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல சில நேரங்களில் சில மனிதர்கள் மாதிரியான நாவல் நாவல்களை மொழிபெயர்த்திருக்காரு.
முக்கியமா ஜானகிராமனுடைய அம்மா வந்தாள், மோகமுள் இந்த நாவல்களையெல்லாம் சி ஏ பாலன் தான் மொழிபெயர்த்திருக்காரு. இதே இந்த காலகட்டத்தில் எழுபதுகள் காலகட்டத்திலேயே மாத்ருபூமியில சிவசங்கரி வாசந்தியினுடைய புகழ்பெற்ற நாவல்கள்லாம் தொடர்கதைகளா வந்திருக்கு. இதுக்கப்புறம் நவீன இலக்கியம் அப்படின்னு சொல்லி மலையாளத்துக்கு போனது அப்படின்னா சுந்தர ராமசாமியுடைய ஜே ஜே சிறுகுறிப்புகள், ஆத்தூர் ரவிவர்மனுடைய மொழிபெயர்ப்புல அதுவும் கிட்டத்தட்ட தொடரதான் வந்தது. அதுதான் ஒரு தொடக்கம்னு சொல்லணும். அதே ஆட்டூர் ரவிவர்மா தான் ஜி நாகராஜனுடைய நாளை மற்றும் ஒரு நாவலையும் பண்ணாரு. சல்மாவுடைய இரண்டாம் ஜாமங்களின் கதை அதையுமே வந்து மொழிபெயர்த்திருக்காரு. டி டி ராமகிருஷ்ணன் ஒரு நாவலாசிரியர், மலையாளத்துல எல்லாத்துக்கும் தெரியும். அவர் தான் சோபா சக்தி சாரணி அதையும் மலையாளத்துக்கு அறிமுகப்படுத்தியிருக்கார். இங்க மலையாள பதிப்புடைய மாத்ருபூமியுடைய மலையாள பதிப்பு ஆசிரியர் அந்த குன்னிசேரி விஜயகுமார் குன்னிசேரி, இப்ப இல்ல அவரு எல்லாத்துக்குமே நண்பர். அவர் தான் வேணுகோபாலுடைய கூந்தப்பனை குறுநாவலையும் அதே மாதிரி சோபா சக்தியோட இம் அப்படிங்கிற நாவலையும் மலையாளத்துல மொழிபெயர்த்தார். அசோகமித்திரன ரெண்டு நாவல்கள் மலையாளத்துல, ஒண்ணு வந்து தண்ணீர், இன்னொன்னு மானசரோவர், ரெண்டுமே மலையாளத்துல வெளிவந்திருக்கு. இப்படி எண்ணிக்கை அளவுல பார்த்தீங்கன்னா, ஒப்பீட்டு அளவுல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த சதவீதத்தில் தான் மலையாளத்தில் தமிழ்ல இருந்து மலையாளத்துக்கு மொழி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. நீங்க வந்து மலையாளத்திலிருந்து தமிழுக்கு வந்ததை ஒரு பக்கம் அடுக்கி, இன்னொரு பக்கம் மலையாளத்துல தமிழ்ல இருந்து மலையாளத்துக்கு போனதை அடுக்குனீங்கன்னா இதனுடைய உயரம் பயங்கரமா இருக்கும், மலையாளத்திலிருந்து வந்தது அதனுடைய உயரம். ஆனா இப்ப கடந்த பத்தாண்டுகள்ல இந்த நிலைமை வந்து கொஞ்சம் மாறி இருக்கு. நிறைய மொழிபெயர்ப்பாளர்கள் தமிழ்ல இருந்து மலையாளத்துக்கு மொழிபெயர்க்கிறாங்க. பெருமாள் முருகன், ஜெயமோகன் இந்த மாதிரியான ஆட்களுடைய எழுத்துக்கள் நிறைய வாசிக்கப்படுது. இப்போ அம்பையுடைய கதைகள் மொழிபெயர்க்கப்படுகின்றன. நிறைய மொழிபெயர்ப்பாளர்கள் வந்துட்டு இருக்காங்க. ஒரு சுவாரஸ்யமான ஒரு மொழிபெயர்ப்பாளர் முகமது சஃபி அப்படின்னு ஒருத்தர். அவர் ஒரு தொழில் முறையில ஒரு கட்டிட தொழிலாளி. பகல் நேரத்துல கட்டிட தொழிலாளியாகவும் இரவு நேரங்கள்ல மொழிபெயர்ப்பு பணியும் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தமிழை கத்துக்கிட்டது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. ஒரு மிக ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். வீட்டு வீட்டுல பொருளாதார நிலைமை சரியில்லைன்னு தன்னுடைய பதினாறு வயசுல பூனேக்கு போறார். பூனேல ஒரு ரெண்டு வருஷம் அங்கங்க அலைஞ்சிட்டு திருப்பி பெங்களூருக்கு வந்து ஒரு டீ கடையில வேலை வேலைக்கு சேர்றாரு. இந்த டீ கடையில வரக்கூடிய தமிழர்கள் வந்து போகக்கூடிய ஒரு டீ கடை, அவங்கள்ட்ட இருந்து தமிழை பேச கத்து கத்துக்கிட்டு அவங்க கொண்டு வரக்கூடிய பத்திரிகைகள், நாளிதழ்கள், பத்திரிகைகளை வாங்கி அதுல இருந்து தமிழை எழு படிக்கவும் அப்புறம் எழுதவும் கத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷம் பத்து வருஷம் இந்த தமிழை கத்துக்கிட்டு மொழிபெயர்த்து பார்க்கலாம் அப்படின்னு அவர் முதல்ல முயற்சி பண்ணது வந்து ஒரு மார்க்சிய ஏடு ஒன்று. அந்த நம்பிக்கையில தான் தோப்பில் முகமது கிட்ட மீரான் கிட்ட போய் நான் வந்து மலையாளத்துக்கு உங்க கதைகளை மொழிபெயர்த்திருக்கேன். அவர் தான் உற்சாகப்படுத்தியிருக்காரு. அவருடைய அனந்த சயனம் காலனிங்கிற நாவலை அவர் மொழிபெயர்த்திருக்காரு. அதுக்கப்புறம் கந்தசாமி, சா கந்தசாமியோட விசாரணை கமிஷன் மொழிபெயர்த்திருக்காரு. பெருமாள் முருகனுடைய அர்த்தநாரிங்கிற நாவலையும் மொழிபெயர்த்திருக்காரு. இப்ப நிறைய கவிதைகளையும் அவர் மொழிபெயர்த்திருக்காரு.
இப்ப அவர் பண்ணிட்டு இருக்கிறது முடிஞ்சிருக்கா எனக்கு தெரியல. காதுகள் எம் வி வெங்கட்ராமுடைய நாவலை பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான மொழிபெயர்ப்பாளர்கள்லாம் மலையாளத்துல இருக்காங்க. இப்போ இந்த கவிதைகளை பொறுத்த வரைக்கும் ஆற்றூருடைய வர்மா தான் மறுபடியும் தமிழுடைய நவீன கவிதைகளை மலையாளத்துக்கு கொண்டு போனார்னு சொல்லணும். புது புறநா புது புறநானூறு மாதிரி புது நானூறு அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பை அவர் கொண்டு போனது தான் தமிழ் மலையாள கவிதையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி. இப்போ பட்டாம்பியில இருக்கக்கூடிய பி ராமன் மாதிரியான கவிஞர்கள் நிறைய தமிழ்ல இருந்து மலையாளத்துக்கு மொழிபெயர்க்கிறாங்க. தமிழ் கவிஞர்களை கூப்பிட்டு இந்த மாதிரியான இலக்கிய அரங்கள்லாம் பங்கேற்க வைக்கிறாங்க. ஆனால் இத்தனை முயற்சிகளுக்கு பின்னாடி அந்த குறை இருந்துச்சேதான் இருக்கு. இந்த ப்ரொபோர்ஷன் சரியா இல்லையே அப்படின்னு ஒரு மனக்குறை இருக்கு. தமிழ்ல இருக்கக்கூடிய ஆஹ் ஆற்றல் மிக்க நாவல்களுக்கும் கவிதைகளுக்குமான ரெப்ரசன்டேஷன் தமிழ் இல்லை அப்படிங்கிற சூழல்ல தான் அதை பார்க்க வேண்டியது. ஏன்னா மலையாளத்துல வரக்கூடிய ஆஹ் கோத்திர கவிதைகள் அப்படிங்கிற பழங்குடி கவிதைகள் எல்லாம் கூட சுட சுட தமிழ்ல வந்துருச்சு. ஆனா தமிழ்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அப்படி மலையாளத்துக்கு போகல அப்படிங்கிறது வந்து இருக்கு. யூமாவாசுகி மாதிரியான ஆட்கள் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கு மேல சிறார் கதைகளை மலையாளத்திலிருந்து மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த வேகத்துக்கு இங்கிருந்து அங்க போகல அப்படிங்கிறது ஒரு பெரிய குறையா தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு அதனுடைய எண்ணிக்கை, மலையாளத்துக்கு மொழிபெயர்க்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை கூடி இருக்கு. ஆனா தரம் சார்ந்து அது சிறப்பா இருக்கா அப்படின்னு கேட்டா அது மலையாளத்துல படிக்கக்கூடிய நண்பர்கள் சொல்லக்கூடியதை வச்சு, ஏன்னா எனக்கு மலையாளம் படிக்க தெரியாது, அவ்வளவு சிறப்பா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தொழில்முறை மொழிபெயர்ப்பு மாதிரியான பண்றாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஃபீட்பேக். ஒரு மொழிபெயர்ப்பாளர் என்னுடைய நாவல் ஒண்ணு மணல் கடிகையை மொழிபெயர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். மணல் கடிகை கிட்டத்தட்ட அறுநூறு பக்கம் நாவல். எத்தனை நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மாசத்துல முடிச்சிருவேன். எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்தது. ஒரு மாசத்துல ஒரு மொழிபெயர்ப்பு அறுநூறு பக்க நாவல் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து பெரிய ஆச்சரியமா இருந்தது. அதுக்கப்புறம் அவர் தொடர்ந்து முயற்சி பண்ணல, நானும் அதுல ஆர்வம் காட்டல. இந்த மாதிரி ஒரு பின்னணியில தான் இந்த ரெண்டுக்குமான இந்த வித்தியாசத்தோட பின்னணியில தான் இந்த விழாவை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மலையாளத்துல தமிழ்ல இருந்து மலையாளத்துக்கு ரகுராம் அவர்கள் மொழிபெயர்ப்பிற்காக இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. ரகுராம் சென்னையில படிச்சவர் தான், அதனால தமிழ் தெரியுங்கிறதுல பெரிய ஆச்சரியம் கிடையாது. தமிழ், ஆங்கிலம், மலையாளம் மூணு மொழிகள்லையும் தொடர்ந்து எழுதக்கூடிய எழுதக்கூடியவர், தொழில்முறை மருத்துவர், ஆஹ் மூணு மொழியிலையுமே சரளமா எழுதக்கூடியவர், கவிதைகள் எழுதக்கூடியவர். ஆஹ் சந்தோஷ் எச்சிகானத்தினுடைய பிரியாணிங்கிற கதை தமிழ்ல எல்லாத்துக்குமே பிரபலமான ஒரு கதை, கிட்டத்தட்ட அது தமிழ் கதை அப்படின்னு சொல்லணும். அதனால எல்லாருமே படிச்சிருப்பாங்க. அந்த தொகுப்பை அவர் மொழிபெயர்த்திருக்காரு. அது என்னுடைய இன்னொரு முக்கியமான மொழிபெயர்ப்பு தமிழ் அதிகம் கவனம் பெறவில்லை அப்படின்னு நான் நினைக்கிறது அந்த எம் டி வாசுதேவனுடைய வாசுதேவன் நாயருடைய நினைவுகளின் ஊர்வலம், சந்தியா பதிப்பகம் வெளியிட்ட ஒரு சின்ன புக்கு தான். அவருடைய லை பயோகிராஃபி மிக முக்கியமான ஒரு புத்தகம், அதையும் தமிழ் எழுதியிருக்காரு.
அப்புறம் சார் சொன்ன மாதிரி நாஞ்சில் நாடனுடைய சூடிய பூ சூடற்க. நாஞ்சில் நாடனை மொழிபெயர்க்கிறதுங்கிறது எந்த மொழிக்கு மொழிபெயர்க்கிறது பெரிய சிரமம். ஆனா மலையாளத்துக்கு கொஞ்சம் கிட்டத்தட்ட மொழிபெயர்க்கிறதுக்கு கொஞ்சம் எளிமையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அவரு சொன்னதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது, அந்த நாஞ்சில் நாடனுடைய எழுத்தினுடைய சிறப்பு வந்து அந்த பகடி, அந்த பகடியை மலையாளத்துக்கு சரியா கொண்டு போயிருக்காங்கிற விஷயத்தை வந்து அவர் மூலமா தெரிஞ்சுக்கிட்டார். அதற்காக வாழ்த்துக்கள். அப்புறம் சமுத்திரம், சு சமுத்திரத்தோடைய ஒரு நாவல், பவா செல்லதருடைய ஒரு கட்டுரை தொகுப்பு, அப்புறம் ஹம்சா பொன்மலா அப்படிங்கிறவர் எழுதின லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு சின்ன நாவல், அது கொரோனா காலத்தை பத்தின ஒரு நாவல், இதையெல்லாம் சார் மொழிபெயர்த்திருக்காரு. இது தவிர ராம் தங்கத்தோட ஒரு கதை, தமிழச்சி தங்கப்பாண்டியன், லிங்குசாமி இவங்களுடைய கவிதைகளை எல்லாம் மலையாளத்துல மொழிபெயர்த்திருக்காரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு மலையாளம் தெரியாது, அதனால நான் அதை படிக்க முடியல. நண்பர்கள்ட்ட கேட்டதுல இருந்து தெரிஞ்சதுதான். ஆஹ் இவர் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில்முறை பேராசிரியர், மருத்துவர், அப்புறம் புல்லாங்குழல் பிரமாதமா வாசிச்சார் காலையில. இத்தனைக்கு நடுவுல வந்து ஒரு மொழிபெயர்ப்பு பணியை தீவிரமா, இவருடைய கவிதை தொகுப்புகளே நான்கு தொகுப்புகள் ஆங்கில கவிதை தொகுப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் அது அது போக மலையாளத்திலையும் எழுதியிருக்காரு, தமிழ்லையும் மொழிபெயர்க்கிறாரு. இவ்வளவுக்கு நடுவுல இந்த மொழிபெயர்ப்பு பணியை எடுத்துட்டு செய்யறதுங்கிறது வந்து மிக சிறப்பான ஒண்ணு. அதற்கான அங்கீகாரமாக தான் அந்த விருது இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ திருப்பி ஒரு கம்பேரிசன், இப்போ வந்து மலையாளத்துல ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கும் தமிழ்ல இருந்து மலையாளத்துக்கும் மொழிபெயர்த்து விருது கொடுக்குறோங்கிற மாதிரி கேரளால ஏதாவது நடக்குதா அப்படின்னு நண்பர்கிட்ட கேட்டேன். மொழிபெயர்ப்பு விருதுகள் மாதிரி இது மாதிரி ஏதாவது ஒண்ணு இருக்கா அப்படின்ட்டு. திருவனந்தபுரம் தமிழ் சங்கம் வந்து ஒரு விருதை ஒவ்வொரு ஆண்டும் வழங்கிட்டு இருக்காங்க. உள்ளூர் பரமேஸ்வரன் ஐயர் அப்படின்னு ஒரு மூத்த கவிஞர் ஒருத்தர், அவருடைய பெயர்ல ஒரு விருது இது மாதிரி தமிழ்ல இருந்து மலையாளத்துக்கும் மலையாளத்திலிருந்து தமிழுக்குமான ஒரு விருது ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான பரிமாற்றங்கள், இந்த அளவு அப்படிங்கிறது இன்னும் வந்து அதிகமாகணும், அந்த மாதிரியான பரிமாற்றங்கள் இருக்கணுங்கிற நேரத்துல ஆஹ் இரண்டு மொழிகளுக்குமான இது மாதிரியான விருதுகள் இதுல செயல்படக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இன்னைக்கு இந்த கே எஸ் மொழிபெயர்ப்பு விருதை திரு ரகுராம் அவர்களுக்கும் திரு கார்த்திகை பாண்டியன் அவர்களுக்கும் கொடுத்திருக்கனுடைய ஆஹ் இது வந்து ஏற்கனவே செய்த விஷயங்களுக்கான பாராட்டா இருந்தாலும் கூட இனிமேல் செய்யக்கூடிய காரியங்களுக்கான ஒரு உற்சாகத்தை தரக்கூடும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.